பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் வாசனை நம்ம மூலம் வீசுகிறதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்க தாங்க கிறிஸ்துவின் இனிமையான வாசனை எப்படி என்று பார்க்கலாமா? வேதாகமத்தில் எண்ணாகம புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்தமுள்ளவனாயிருந்தான். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த சாந்தத்தை என் தேவனாகிய கர்த்தர் சுகந்த வாசனையை நுகர்ந்து கொண்டாருங்க. இன்றைக்கும் உங்களிலும் என்னிலும் தேவன் எப்படிப்பட்ட நல்ல குணங்கள் இருக்கிறதா என்று சொல்லி பார்க்கிறார். ஒன்பது கனிகள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று எதிர்பார்க்கிறார். அந்த கனிகள் நம்மிடத்தில் வெளிப்பட வேண்டுங்க. சாந்தமும் தாழ்மையும் அன்பும் இரக்கமும் பணிவும். பாருங்களேன், இங்கே மோசே இடத்திலிருந்து தேவன் அந்த சாந்தமுள்ள குணத்தை அவர் சுகந்த வாசனையை பரலோக நுகர்ந்து கொண்டபடினால் பூமியில் அதை சுகந்த வாசனையை மற்றுள்ளவர்களுக்குள் பரவ செய்கிறார். எப்படி மற்ற ஜனங்களுக்கு முன்பு இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் தேவனே சொல்லுகிறார், என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டிலெங்கும் அவன் உண்மையுள்ளவனாயிருக்கிறான் என்று சொல்லி. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் தேவன் உங்களை குறித்து அவருடைய வார்த்தையின்படி உங்களை என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் தேவனுடைய வீட்டில் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு தேவை தாழ்மைங்க. நம்ம சாந்தமும் தாழ்மையும் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் நம்மை போல பாடுள்ள மனிதனாய் இருந்தாலும் அவர் முடிவு புரிந்து என்ன செய்தார்? தாழ்மையாய் தமக்காக நமக்காக அவர் ஒப்பு கொடுத்தார். தேவனாகிய கர்த்தர் அவர் குமாரனை கிறிஸ்துவை தாழ்மையின் ரூபமாக நமக்கு ஒப்பு கொடுத்தாருங்க. அந்த தாழ்மையா இருந்த கிறிஸ்துவை தான் இவர் என் நேசகுமாரன் என்று தேவன் சொன்னார். அதே போலதான் இங்க தாழ்மையோடு இருந்த, சாந்த குணத்தோடு இருந்த, பொறுமையோடு இருந்த இயேசுவை போல இருந்த இந்த மோசேயை என் வீட்டிலெங்கும் உண்மையுள்ளவன் என்று சொல்லுகிறார். என் நேசகுமாரன் இயேசுவை சொன்ன கிறிஸ் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நீங்களும் உங்களிடத்திற்கு தேவனுக்கு பிரியமில்லாத அசுத்த வாசனைகள், அதாவது அசுத்த குணங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத துர்க்குணங்கள் எல்லாம் மாற்றி போட்டுவிட்டு சாந்தத்தோடு பேசுவதில் சாந்தமாயிருங்க, கேட்பதில் சாந்தமாயிருங்க. மற்றவர்களிடத்துல ஏதாவது காரியத்தில் போய்த்து கேட்க வேண்டுமா, அந்த கேட்கிறதிலும் தேவனுடைய ஞானம் உங்களுக்கு விளங்க வேண்டும். அந்த ஞானம் சாந்தத்தோடு விளங்க வேண்டுங்க. அப்படிப்பட்ட குணமுள்ளவர்களை தேவன் சுகந்த வாசனையை நுகர்ந்து கொள்கிறார். இன்றைக்கு நீங்களும் உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? இந்த மோசேயை தேவன் சாந்தம் உள்ளவர் என்று சொல்லி அவரிடத்திலிருந்து வந்த சாந்த குணத்தினால் அவர் செய்த நல்ல காரியங்களில் எல்லாவற்றையும் அவர் சுகந்த வாசனை நுகர்ந்து கொண்டு அவரை குறித்து என் வீட்டில் எங்கும் உத்தமன் உண்மையுள்ளவன் என்று சொன்னாரோ, என்னையும் குறித்து தேவரே நீங்க தான் சொல்லணும் ஏசப்பா. நான் உமக்கு உண்மையாய் ஊழியம் செய்கிறவனாக, ஊழியம் செய்கிறவளாக, என் வீட்டில் என் மனைவி பிள்ளைகளுக்கு உண்மையுள்ளவளாக நான் இருக்கிறேன் என்று நீர் தான் ஏசப்பா சொல்லணும். என்னை ஆசீர்வதிங்க, என்னை வழிநடத்துங்க, எனக்குள் அந்த சாந்தத்தின் கிருபை தாங்க என்று சொல்லி கேட்பீர்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.